மதன், குணசேகரன், இர்ஷாத், ஆனந்த், கஜாலி, இப்ராஹிம், அப்துல் ரஜாக், அஸ்லாம், அஸ்ரப், அஸ்ரப், அக்ராம், அரிய கோஷ்டி. உங்க பேர் என்ன? ராஜேந்திரன். அரிய கோஷ்டி ராஜேந்திரன். உங்கள் அனைவருக்கும் என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் யாவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பேராசிரியர் ஜவாஹிருல்லா நம்முடைய நகரத்திலே வாக்கு சேகரிக்க வருகிறார். அவரோடு சேர்ந்து நானும் வாக்கு சேகரிக்க போக வேண்டும். இவ்வளவு நேரம் நீங்கள் மணிக்கணக்கிலே காத்திருந்தீர்கள். காலம் தாழ்ந்து வர நேர்ந்தமைக்காக வருந்துகிறோம். வழியிலே கிட்டத்தட்ட ஆறு ஊராட்சிகளை தவிர்த்து விட்டு இங்கே வந்திருக்கிறோம். நாளை அந்த ஊராட்சிகளுக்கு செல்ல போவதாக உறுதியளித்திருக்கிறோம். குத்தாபாளையம் முகாம் செயலாளர் அப்பாதுரை, உதயகுமார், மணிகண்டன், அபிஷ்கர், ரவிச்சந்திரன், அர்ஜுனன், செந்தில், சிவா, மோகன் ஆகிய தோழர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த பெரியோர்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். Right right right. வண்டியை ரிவர்ஸ். அறநெறி மக்கள் கட்சியின் சார்பில் ஆதரவு தெரிவித்து வருகை தந்திருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இப்ப வண்டியை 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 ரிவர்ஸ் எடுக்கணுமா? அங்க திருப்பி எந்த வழியா போகணும்? அகரத்து வழியா போகணும்.
ரைட்ல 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 திரும்புங்க திரும்புங்க ரைட்ல. வெளிச்சு வழி வழிச்சு வண்டி.
அப்பாஸ்.